Ambedkar ஐ காங்கிரஸ் கட்சி உயர்ந்த இடத்தில் வைக்காதது ஏன் என்றுதான் Amit Shah பேசியதாக முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி தெரிவித்துள்ளார். காரைக்கால் நீதிமன்றம் அருகே செய்தியாளர்களிடம் பேசிய அவர் Amit Shah வின் கருத்தை காங்கிரஸ் திரித்து மக்களிடம் கொண்டு செல்வதாக குற்றம் சாட்டினார்.
Amit Shah அவர்களும் திரு நட்டா அவர்களும் அதை தான் பாயிண்ட் அவுட் பண்றாங்க. டாக்டர் Ambedkar அவர்களை காங்கிரஸ் கட்சி இன்னும் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். டாக்டர் Ambedkar அவர்களை தவிர்த்து நிச்சயமாக அரசியல் அமைப்பு சட்டம் என்பது இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் காங்கிரஸ் கட்சி ஏன் அவருக்கு உரிய மரியாதையை தரவில்லை என்ற கேள்வியை உள்துறை அமைச்சர் திரு Amit Shah அவர்களும் அமைச்சரும் பாஜகவின் தேசிய தலைவர் நட்டா அவர்களும் இந்த கேள்வியை தான் எழுப்பியிருக்காங்க. இதை வேண்டுமென்றே மக்கள் முன் திரித்து கொண்டு போய் தமிழ்நாடு எங்கும் போராட்டங்களை அறிவிக்கிற காங்கிரஸ் கட்சி உண்மையை மறைக்கிறது.
திருநெல்வேலியில் நீதிமன்ற வளாகத்தில் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கு விசாரணைக்கு ஆஜராக வந்தவரை கொலை செய்தது யார்? நீதிமன்றத்திற்குள் அரிவாள் போன்ற ஆயுதங்கள் கொண்டுவரப்பட்டது எப்படி? போலீசார் கண்முன்னே நடந்த கொலையின் பின்னணி என்ன? இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நீதிமன்றம் முன்பாக ஒருவரை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய 7 பேரில் ஒருவரை போலீசார் துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். பழிக்கு பழியாக நடத்தப்பட்ட கொலை சம்பவத்தில் அடுத்து சிக்கப்போவது யார்? திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் மாநகர பகுதிக்குள்ளேயே திருச்செந்தூர் சாலையில் அமைந்துள்ளது. நாள்தோறும் 500க்கும் மேற்பட்டவர்கள் நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடர்பாக வந்து செல்வதுண்டு. எப்போதும் பரபரப்பாக காணப்படக்கூடிய நீதிமன்ற வளாக வாசலில் 20க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுவார்கள். வாசலில் சோதனைகளுக்கு பிறகே அனைவரும் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இந்நிலையில் இன்று காலை 10:20 மணியளவில் நீதிமன்ற வளாகத்திற்கு உள்ளே இருந்து 7 பேர் கொண்ட கும்பல் ஒரு நபரை கொலை செய்வதற்காக அரிவாளுடன் விரட்டி வந்தனர். நீதிமன்றத்திற்கு வெளியே வாசலில் அந்த நபரை சுற்றி வளைத்த கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. கொலை செய்துவிட்டு அந்த கும்பல் அரிவாளுடன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. ஏராளமான போலீசார் பாதுகாப்புக்கு நின்ற நிலையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் உய்காட்டான் மட்டும் கொலையாளிகளை துரத்தி கொண்டு ஓடினார். அதில் கொலைகார கும்பலை சேர்ந்த ஒருவரை மட்டும் எஸ்ஐ உய்காட்டான் லாவகமாக பிடித்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டார். நீதிமன்றம் முன்பாக கொலை சம்பவம் நடைபெற்றதால் அதிர்ச்சியடைந்த வழக்கறிஞர்கள் வாயிலில் நின்றபடி காவல்துறைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். நீதிமன்றத்திலேயே பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். வழக்கு விசாரணைக்கு ஆஜராக வந்த நபர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கூடிய நிலையில் எதிர்காலத்தில் வழக்கறிஞர்கள் மீதும் தாக்குதல் நடைபெற வாய்ப்பிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
சம்பவ இடத்திற்கு திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளர் ரூபேஷ்குமார் மீனா வந்து ஆய்வு நடத்தினார். தப்பி ஓடிய கொலையாளிகளை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகிறோம். நீதிமன்ற வாசலில் பாதுகாப்பு குளறுபடி குறித்தும் உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று காவல் ஆணையர் ரூபேஷ்குமார் மீனா தெரிவித்துள்ளார். உயிரிழந்த மாயாண்டியின் உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூராய்வுக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் 38 வயதான மாயாண்டி திருநெல்வேலி மாவட்டம் கீழநத்தம் பகுதியில் சேர்ந்தவர் என்பதும், இவர் மீது கீழநத்தம் வார்டு உறுப்பினர் ராஜாமணி கொலை வழக்கு மற்றும் கொலை முயற்சி வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்தது. இன்று கொலை முயற்சி வழக்கு ஒன்றில் ஆஜராக வந்த நிலையில் அதனை தெரிந்து கொண்ட கும்பல் அவரை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளது. நீதிமன்ற வாயிலில் விசாரணை கைதி கொலை செய்யப்பட்டிருக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்தில் காவல்துறையை சார்ந்த தடய அறிவியல் பிரிவின் உதவி இயக்குநர் ஆனந்தி ஆய்வு மேற்கொண்டு தடயங்களை சேகரித்து சென்றார். பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கும் நிலையில் ராஜாமணி கொலை சம்பவத்திற்கு பழிக்கு பழியாக இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. ராமகிருஷ்ணன் என்பவர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 3 பேர் என்று மொத்தம் 4 பேரை இந்த கொலை சம்பவத்தில் கைது செய்துள்ளனர். கொலை சம்பவத்திற்கு பயன்படுத்திய காரும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அவர்களிடமிருந்து அரிவாள், துப்பாக்கி போன்ற ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்நிலையில் நீதிமன்ற வளாக வாயிலில் இளைஞர் கொலை செய்யப்படும் பதபதைக்க வைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு குற்றவாளிகள் தப்பிச் செல்லும் காட்சிகள் அதில் இடம்பெற்றுள்ளன. மாயாண்டியை படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்யும் வரை உடலை வாங்கப் போவதில்லை என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்றத்திலேயே பாதுகாப்பு இல்லை என்றும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
மறுபடியும் இங்கே ஊரில் இருக்கக்கூடாது, வெளியூர் போனாலும் பிடிப்போம், வீட்டில் எல்லாம் உங்கள் அப்பா எல்லாரையும் கேஸில் சேர்ப்போம், உங்கள் அண்ணனை சேர்ப்போம் அப்படின்னு எங்கள் வீட்டில் வந்து மிரட்டுதாங்க. அப்போ சரி இவ்வளோ மிரட்டுதாங்களா, நம்ம வாய்தாவை அப்புறம் ரீகால் பண்ணிடணும்னு வாய்தா ரீகால் பண்ணால் நீ கூட்டு போயிருந்துச்சு. ரீகால் பண்ண போயிருந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு 7 பேர் கிட்ட.